ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரியை kothai நித்தியமங்கலம். எல்லை இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழையேன்மின் நங்கைமீர் போதுகின்றேன் வல்லையுன் உன் கட்டுரைகள் பண்டையுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். aandal திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.